இன்றைய மனிதர்களுக்கு வணக்கம். என்னடா இன்றைய மனிதன் சொல்றான்னு நினைக்காதீங்க. நாங்க இன்னைக்கும் மனுஷங்க தான், நாளைக்கும் மனுஷங்க தான் நீங்க நினைக்கலாம். ஆனா நாங்க சொல்ற ஒவ்வொரு தகவல்களையும் நீங்க கேட்டீங்க அப்படின்னா நாளைக்கே கூட நீங்க ஒரு புனிதராக மாறலாம். நாங்க வந்து உங்களுக்காக ஒரு வீடியோ போடுறோம். எங்களை உங்களால முடிஞ்ச ஒரு சின்ன லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள.
புனிதர் அருளாளர் ஜூனிபெரோ சேரா ஆயிரத்தி எழுநூத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஸ்பெயின் நாட்டில் மஜோர்கா என்றும் என்னும் இடத்தில் பிறந்தார். பிரான்சிஸ்கன் சபை துறவியர்களால் நடத்தப்பட்ட பள்ளியில் கல்வி பயின்றார். நற்செய்தி பணி ஆர்வம் அதிகம் இருந்ததால் குருவாக ஆசை கொண்டார். ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். அருள் ஏறக்குறைய பதிமூன்று ஆண்டுகளாக குரு மாணவர்களுக்கு பேராசிரியராக இருந்தார். பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு கனவு நனவானது. நியூ மெக்சிகோவிற்கு சென்று அழைப்பு விடுத்தது. அங்கு ஒன்பது ஆண்டுகள் பணிபுரிந்தார். பலரை மனமாற்றி கிறிஸ்தவர்களுக்கு கொண்டு வந்தார். கலிபோர்னியாவிற்கு சென்று நற்செய்தி அறிவித்தார். பல பிரச்சனைகளை கடந்து பலரை கிறிஸ்தவத்தில் இணைத்தார். முன்வைத்த காலை பின்வைக்க கூடாது என்றது அவரது தாரக மந்திரம். பட்ட இவர் நோய்வாய்ப்பட்டு ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இறைவனடி சேர்ந்தார். திருமுழுக்கு பெற்ற அனைவரும் நற்செய்தி அறிவிக்க தகுதியானவர்களே. நாம் அதை செய்கிறோமா? சிந்திப்போம். புனிதரின் வாழ்க்கையை எடுத்துக்காட்டாக ஏற்போம்.